Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. திருச்செந்தூர் முருகர் ஆலய நடை திறப்பு நேர விவரங்கள் பற்றிய தகவலை தான் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நிறைய நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் முருகர் ஆலய நடை திறக்கும் நேரம் அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறந்து இரவு ஒன்பது மணிக்கு நடை சாற்றப்படுகிறது. நடை திறக்கும் நேரம் அதிகாலை நான்கு மணியிலிருந்து பனிரெண்டு மணி, அடுத்து பனிரெண்டு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை நடை திறந்திருக்கும். திருச்செந்தூர் முருகர் ஆலய நடை சாற்றும் நேரம் இரவு ஒன்பது மணி. அடுத்து அதிகாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை தொடர்ந்து திருச்செந்தூர் முருகர் ஆலய நடை திறந்திருக்கும். திருவிழா காலங்களில் மட்டும் நடை திறப்பு நேரம் என்பது மாற்றுதலுக்கு உட்பட்டது. அதன் விவரங்கள் இதோ. மார்கழி மாதம் அதிகாலை மூன்று மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு எட்டு மணிக்கு திருக்காப்பிடப்படும். வைகாசி விசாக அன்று அதிகாலை ஒரு மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு ஒன்பது மணிக்கு திருக்காப்பிடப்படும். மாசி திருவிழா மற்றும் ஆவணி திருவிழா காலத்தில் முதல் திருவிழா ஏழாம் திருவிழா அதிகாலை ஒரு மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு ஒன்பது மணிக்கு திருக்காப்பிடப்படும். இதர நாட்களில் அதிகாலை மூன்று மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு ஒன்பது மணிக்கு திருக்காப்பிடப்படும். அடுத்து கந்த சஷ்டி திருவிழாவின் போது ஒன்றாம் திருவிழா மற்றும் ஆறாம் திருவிழா அன்று அதிகாலை ஒரு மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு ஒன்பது மணிக்கு திருக்காப்பிடப்படும். தைப்பூச தினத்தன்று அதிகாலை ஒரு மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு ஒன்பது மணிக்கு திருக்காப்பிடப்படும். பங்குனி உத்திரம் அன்று அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு ஒன்பது மணிக்கு திருக்காப்பிடப்படும். அடுத்து பூஜை விவரங்களை பார்க்கலாம். திருக்காப்பு திறப்பு சந்தன காப்பு அலங்காரம் அதிகாலை நான்கு மணி. அடுத்து சுப்ரபாதம் பூஜை சந்தன காப்பு அலங்காரம் நேரம் ஐந்து பத்திலிருந்து ஐந்து இருபத்தி ஐந்து. அடுத்து விஸ்வரூப பூஜை சந்தன காப்பு அலங்காரம் காலை ஐந்து முப்பதிலிருந்து ஐந்து முப்பத்தி ஐந்து மணி வரை. காலசாந்தி பூஜை தங்க கவசம் எட்டு மணியிலிருந்து எட்டு முப்பது மணி வரை. உச்சிகால பூஜை தங்க கவசம் பனிரெண்டிலிருந்து பனிரெண்டு பதினைந்து மணி வரை. சாயரட்சை பூஜை தங்க கவசம் மாலை ஐந்து மணியிலிருந்து ஐந்து பதினைந்து. பள்ளியறை பூஜை சந்தன காப்பு அலங்காரம் இரவு எட்டு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஒன்பது மணி வரை. திருக்காப்பு நிறைவு சந்தன காப்பு அலங்காரம் இரவு ஒன்பதிலிருந்து ஒன்பது ஐந்து மணி வரை.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய கோவில் தினசரி வழிபாட்டு காலங்கள். இந்த ஆலயத்தில் ஒன்பது கால பூஜைகள் நடைபெறுவது சிறப்பம்சமாகும். இத்திருக்கோவிலில் கீழ்கண்டவாறு நித்தியபடி பூஜைகள் தினமும் நடைபெற்று வருகிறது. அதிகாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை தொடர்ந்து திருக்கோவில் நடை திறந்திருக்கும். மார்கழி மாதம் மற்றும் விசேஷ நாட்களில் பூஜை காலங்கள் மாறுதலுக்கு உட்பட்டது. எந்தெந்த நேரங்களில் எந்தெந்த பூஜைகள் நடைபெறும் என்ற நேரத்தோட நேரத்தோட பூஜை விவரங்களை வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தகவல்கள் நிச்சயமாக வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட்டில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.